மீடியா பீப்புள் நான் யங்ஸ்டர்ஸ் சொல்லலாம் சொன்னேன் நான் வாங்கப்பா என்ஜாய் பண்ணுங்க பட் ஹாப்பியா இருங்க பட் சேதப்படுத்தாதீங்க அதுக்கப்பா வீட்டுக்கு போங்க திருப்பி அந்த பிள்ளைங்க சொல்றேன் ஒரு அரசாங்கம் அன்புக்காரங்கள் திட்டத்திலேருந்து அயல் நாட்டுக்கு உங்களை வேலைக்கு அமைச்சு வரைக்கும் எஜுகேஷன் கொண்டு வரோம் பயன்படுத்தி நீங்க எங்களுக்கு தான் ஆதரவு தெரியுங்க நீங்க யாருக்கு வேணா ஆதரவு தெரியுங்க ஆனா ஒரு எஜுகேஷன் சிஸ்டம் நல்லா அறிவு சார்ந்த கருத்தை வாங்கிக்கிட்டு யாருக்கு வேணா நீங்க ஆதரவு தெரியுங்க படிக்க வேண்டிய தயவுசெய்து பிள்ளைங்க படிப்புல செலுத்துங்க சேஃபா இருங்க உங்களை நம்பி வீட்டுல பெற்றவங்க நாட்டுல ஒரு அரசாங்கம் அரசாங்கம் இருக்கின்றது உங்களை நம்பி தான் திட்டமே திட்டம் அதையும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள் உங்களுக்கு பிடிச்ச தலைவர் பின்னாடி நீங்க போங்க நாங்க வேணாம்னு சொல்லல பட் உயிர் ரொம்ப முக்கியம் நம்ம கண்ணு முன்னாடி நினைச்சு பாருங்க மார்ச் விட இருக்கும்போது நம்ம கண்ணு பின்னாடி என்னோட ஸ்கூல் பசங்க செத்து செத்து ஸ்ட்ரெச்சர் தூக்கிட்டு வரும்போது எந்த மனுஷனா இருந்தாலும் சரி அந்த இடத்துல எந்த தலைவர் தமிழ்நாடு முதலமைச்சர் சொன்னால் எந்த தலைவனும் தன்னுடைய ஆதரவாளர்கள் இறக்கிறது வந்து பார்த்துட்டு சும்மாருங்க எல்லாத்துக்கும் மனவேதனை இருக்க தான் செய்யும் என்பதை எனக்கு ரொம்ப தெளிவாகவும் அதில் சொல்லப்பட்டிருக்குது பட் உணர்ச்சியற்ற இது போன்ற ஒரு சில இருக்கின்ற காலத்தில் நாங்களும் பொது வாழ்க்கையில் இருக்கிறோம் மக்கள் நலன் சார்ந்து வேறு எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் இருக்கிறோம் என்பதை தான் நான் பதிவு